வணக்கம் ET Tamil நேயர்களே, ஆஹ் நான் ராஜேஷ்குமார். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாரதி ஏர்டெல் லிமிடெட். உங்களுக்கு ஏர்டெல் இல்லைன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா because நம்ம யூஸ் பண்ணுற மொபைல் நெட்ஒர்க் வந்து மோஸ்ட் ஆஃப் தம் யூஸ் பண்ணுற மொபைல் நெட்ஒர்க் வந்து almost not most of them, நிறைய பேர் யூஸ் பண்ணுற மொபைல் நெட்ஒர்க் வந்து ஏர்டெல் தான். ஆஹ் அது ஒரு நல்ல ஸ்டாக். அது அதோட அனலைஸ் பார்க்கலாம். ஸ்டாக் மார்க்கெட், ஷேர் மார்க்கெட்டில் என்ன மாதிரி இருக்குது அப்படி அந்த அந்த அனலைஸ் நம்ம பார்க்கலாம். அது வந்து first of all will get into நம்ம வந்து ஸ்க்ரீனர் டாட் இன்ல போய் இறங்கிட்டு அப்புறம் நிறைய இருக்குது, நிறைய வெப்சைட் இருக்குது. Screener dot in, investing dot com, Investopedia, almost நிறைய இருக்குது. மணி கண்ட்ரோல் எல்லாமே இருக்குது. அதில் போய் நம்ம சர்ச் பண்ணலாம். அவங்களோட ஆஹ், அவங்க என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்கன்னு டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அதில் நம்ம டேட்டாவாக கம்ப்ளீட்டாக இருக்கும். Up to date every day end வந்து அந்த டேட்டாவை அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எண்ட் ஆஃப் டே மார்க்கெட் முடிஞ்சோன்னே அந்த டேட்டா வந்து எடுத்து நம்ம அது என்ன பண்ணுது, அது நம்மளுக்கு ப்ராஃபிட் கொடுக்குமா இல்லை அதோட கம்பெனி அனாலிசிஸை நம்ம பார்க்குறோம். நாங்கள் இங்கே வந்து இங்கே வந்து உங்களுக்கு பை அண்ட் செல் கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை. Because we we are a freelancer and it is against S E B rules. நாங்கள் இது வாங்குங்க வித்துருங்கன்னு நாங்கள் சொல்கிறதுக்கு ரெடியாக இல்லை. பட் வீல் ஜஸ்ட் நம்ம வந்து இந்த கம்பெனி என்ன பண்ணுதுன்னு அனலைஸ் பண்ணலாம், டேட்டா வச்சுட்டு அனலைஸ் பண்ணலாம். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களோட ஃபைனான்ஷியல் அனலிஸ்ட் எக்ஸ்பர்ட் கிட்ட போயிட்டு நீங்கள் அவங்களோட ஒப்பீனியன் கேட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த பர்டிகுலர் வேலை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். இன்றைக்கி பாரதி ஏர்டெல் நம்ம பார்க்கலாம். ஆஹ் பாரதி ஏர்டெல் வந்து ஆஹ் என்ன பண்ணுறாங்க ஃபஸ்ட்டு அந்த கம்பெனி அந்த கம் அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். It's world largest leading communica telecommunication service. மொத்தம் பதினெட்டு கண்ட்ரியில் இருக்குது. இது வந்து ஆஹ் இந்தியா, ஸ்ரீலங்கா, அப்புறம் வந்து ஃபோர்டீன் ஆஃப்ரிக்கன் கண்ட்ரீஸில் இருக்குது. ஸோ நம்ம Indian company, it's it's an international company actually அப்படி சொல்லலாம். ஸோ அது ஒரு நல்ல பெருமையான ஒரு விஷயந்தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்னென்ன பண்ணுறாங்கன்னா mobile, broadband, D T H and bank கூட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஏர்டெல் பேங்க்கும் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. I think it's a digital bank, payment bank start பண்ணியிருக்காங்க. The company has operations in India, Africa, Bangladesh, Sri Lanka already சொல்லியிருக்கேன். ஆஹ் இவங்க என்னென்ன பண்ணுறாங்கன்னா, என்னென்ன சர்வீசஸ், டிஜிட்டல் சர்வீசஸ் பண்ணுறாங்க பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே இருக்குது, you can always read இந்த இந்த ஸ்க்ரீனில். ஃபைனான்ஷியல் சர்வீசஸ் ஏர்டெல் ஃபைனான்ஸ்னு வச்சுருக்காங்க, க்ளவுட் கம்யூனிகேஷன் வச்சுருக்காங்க, ஏர்டெல் ஐக்யூன்னு வச்சுருக்காங்க, டேட்டா சென்டர்ஸ் இருக்குது, என்எக்ஸ்ட்ரான்னு வச்சுருக்காங்க. என்டர்டைன்மெண்ட் உங்களுக்கே தெரியும், மொபைலில் பார்த்துருக்கலாம், எக்ஸ்ட்ரீம், விங்க் மியூசிக் இந்த மாதிரி அஹ், இதெல்லாம் வச்சுருக்காங்க, சர்வீஸ் வச்சுருக்காங்க. அப்புறம் பேமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஏர்டெல் பேமெண்ட், நம்ம யூபிஐ மாதிரி ஏர்டெல் பேமெண்ட் பேங்க்னே தனியாக வச்சுருக்காங்க. க்ளவுட் அண்ட் செக்யூரிட்டி பார்த்தீங்கன்னா Google, A W S, Microsoft, Cisco, Fortinet and Zelcar, இது எல்லாத்துலேயும் வந்து அவங்க அஹ், அவங்க சர்வீசஸ் வச்சுருக்காங்க. செகண்ட் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் லீடர்ஷிப் பார்க்கலாம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் என்ன பண்ணியிருக்காங்கன்றதை பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ரேங்கிங்கில் தேர்ட், நல்ல விஷயம் இல்லை, ஒரு இந்தியன் கம்பெனி வேர்ல்டு ரேங்கிங்கில் தேர்டில் இருக்குது. அப்புறம் ரெவன்யூ மார்க்கெட் ஷேர் பார்த்தீங்கன்னா thirty seven percent, very good. அப்புறமா ஸ்பெக்ட்ரம் ஷேர் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி த்ரீ பர்சன்ட், ப்ராட்பேண்டில் நைன்டீன் பர்சன்ட், டிடிஎஸ்ல டுவெண்ட்டி நைன் பர்சன்ட், ஏஆர்பியூவில் rupees two two nought nine. And then we'll get into revenue split. இந்தியாவில் ஐம்பத்தி ஏழு பர்சன்ட், டொமஸ்டிக் மார்க்கெட் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்க ஐம்பத்தேழு பர்சன்ட், ஆஃப்ரிக்காவில் டுவெண்ட்டி செவன் பர்சன்ட், அப்புறமா வந்து என்டர்பிரைஸ் ப்ராட்பேண்ட் அண்ட் டிடிஎஸ் வந்து சிக்ஸ்டீன் பர்சன்ட். அவங்களோட அதர் சர்வீசஸில் எந்த மாதிரி வச்சிருக்காங்க ரெவன்யூ ஸ்பிளிட்னு பார்த்துக்கோங்க. ஸோ இந்தியாவில் ஃபிஃப்டி செவன் பர்சன்ட்னாவே டொமஸ்டிக் மார்க்கெட்டில் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற சினாரியோக்கு இந்த டேரிஃப்ஸ்க்கு இல்லை இம்போர்ட் டியூட்டி டேக்ஸஸ்க்கெல்லாம் வந்து பா பார்க்கும்போது நம்ம நாட்டில் நம்மளோட ஓன் ரெவன்யூ எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்க்கும்போது ஃபிஃப்டி செவன் பர்சன்ட் வந்து ஹாஃப் ஆஃப் வேர்ல்டு இதில் வந்து நம்மளோட ரெவன்யூ இந்தியன் மார்க்கெட் ரெவன்யூ தான் அதிகமாக இருக்கும். அது வெரி ஸ்ட்ராங்கான, ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு இதுவாக பிஸ்னஸாக பார்க்கலாம். அண்ட் then next பார்த்தீங்கன்னா mobile network towers three fifty five, manufacturing cap capital என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் தான் அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் ப்ராட்பேண்ட் ஸ்டேஷன்ஸ் இருக்குது செவன் லேக் கிட்ட, optical fibre network four forty K கிலோமீட்டர்ஸ்க்கு, அப்புறம் வந்து submarine cable seven, data centers twelve, one twenty edge D Cs இவ்வளோ இருக்குது. அப்புறம் நெட்ஒர்க் இன்டர்நேஷ்னல்ஸில் என்னென்ன இருக்கு பாருங்கள், fourteen countries, two South Asian countries. So you have lot of things. ஒரு ஒரு கண்ட்ரிக்கும் என்னென்ன அவங்க அவங்களோட இருக்குன்னு எல்லாமே பார்த்துக்கலாம். ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஸ் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா Amazon, Cisco, Ericsson, so top companies in the world எல்லாமே வந்து அவங்களோட ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஸாக வச்சுருக்காங்க. So we know it's an international company from India. So இதெல்லாம் இருக்குது. ஸோ அவங்க வந்து ஃபைவ் ஜி ரோல் எல்லாம் பண்ணியிருக்காங்க. இன்னும் expansion share holding to forty eight percent in Indus Towers. So company வந்து நிறைய அப்புறம் மர்ஜர்ஸ் அக்விசிஷன்ஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டேரிஃப் ஹைக்கு என்ன நடந்தது, எப்போ நடந்தது, அதெல்லாம் இருக்குது. அப்புறம் கேபெக்ஸ் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள். ஸோ கம்பெனி என்னென்ன பண்ணுறாங்க டோட்டலாகவே அது வந்து you can always go through all these things இந்த இந்த ஸ்க்ரீனர் டாட் இன்ல நீங்கள் செக் பண்ணிக்கலாம். So allotment of shares, investment by Google எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ டெப்ட்ஸ் இருக்குது உங்களுக்கு, ஹை டெப்ட்ஸு. அப்புறம் வந்து ஃபோக்கஸ் எதெல்லாம் அவங்க ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, ஃப்யூச்சர் எக்ஸ்பேன்ஷன்ஸ் என்ன இந்த கம்பெனியோடது, இதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கலாம். இது வந்து இந்த கம்பெனியோட ஒரு பேசிக் மார்க்கெட்டில் இருக்கிற ஜென்ரல் நம்ம கூகுள் சர்ச் பண்ணாலும் நமக்கு இதெல்லாம் கிடச்சிரும். நெக்ஸ்ட் வந்து நம்ம அவங்களோட ஃபைனான்ஷியல் Analysis போய் உள்ள போயிடலாம். Eleven lakh fifty eight thousand sixty nine crore company. So ஜென்ரலாகவே it's a very large cap company. Large கேப்னாலே one lakh crore மேலே போனாலே it's large cap company. இவங்க வந்து லெவன் லேக்ஸ் வச்சுருக்காங்க. நிறைய வெரி பிக் கம்பெனி. இன்றைக்கி அவங்களோட மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா thousand nine hundred thirty rupees. அதாவது நேற்று இஓடி நினைக்கிறேன். நேற்று எண்ட் ஆஃப் டே ப்ரைஸிங் வந்து thousand nine thirty. This is the price. And book value பார்த்தீங்கன்னா ஒன் நைன்டி நைன். அவங்களோட புக் வேல்யூ அந்த அளவுக்கு இருக்குது. பட் இதில் ஒரு சின்ன இது என்னென்னா current price divided by book price, P by P by பிவின்னு சொல்லுவோம். அது வந்து கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் டென் கிட்ட இருக்குது, which is What I would say is over valued அப்படின்னு கூட சொல்லலாம். Let see, மற்ற மற்ற பேராமீட்டர்ஸ்லாம் பார்த்துட்டு அது எந்த அளவுக்கு ஓவர் வேல்யூடு அப்படின்னு கூட நம்ம செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இதோட ஹை அண்ட் லோ பார்த்தீங்கன்னா, இந்த fifty two weeks high and லோன்னு சொல்லுவோம். அதாவது இந்த த்ரீ ஹண்ட்ரட் சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ்க்கு இன்னிலிருந்து back three hundred sixty days பார்த்தோம்னா இதோட ஹை வந்து two thousand forty six rupees போயிருக்கு. லோ வந்து thousand four hundred forty seven போயிருக்கு. கிட்டத்தட்ட இப்போ ஹை கிட்ட தான் இருக்குது. அதுவும் இன்னைக்கு ப்ரைஸ் வந்து தௌசண்ட் நைன் தேர்ட்டி அந்த ரேஞ்சுக்குள்ள தான் இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே தான் ஹை ஹை கீழே இருக்குது. ஹைலேருந்து ஹண்ட்ரட் ருபீஸ் கீழே தான் இருக்குது. ஸோ we can expect, அதாவது இது வந்து இன்னும் ஹை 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 போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குன்ற ஒரு ஃபீல் இருக்குது. நெக்ஸ்ட் டிவிடெண்ட் பார்த்தீங்கன்னா zero point eight three percent கொடுத்துருக்காங்க. ஃபேஸ் வேல்யூ ஃபைவ்ல இருக்குது. நைஸ். ஏன்னா இன்னும் அவங்களுக்கு வந்து ஒன் ருபி போகிற அளவுக்கு இன்னும் அவங்க அடுத்த போனஸ் ஸ்பிளிட் அது மாதிரி ஏதோ ஒன்று ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துட்டே இருக்கலாம். Everything is good. Then நம்ம வந்து ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங்ஸ் போய் பார்த்தீங்கன்னா fifty one point two percent இருக்குது. இந்த fifty one point two percent வந்து ஃபிஃப்டி ப்ளஸ் இருந்தாலே நல்லா ஒரு கம்பெனியோட ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து fifty one fifty percent plus இருந்தாலே நம்ம என்ன சொல்லுவோம்னா it's healthy, very good company, not health mean it's very good கம்பெனின்னு சொல்லுவோம். அது இல்லாமல் இன்னும் நம்ம பார்க்க வேண்டிய இன்னொரு இம்பார்ட்டன்ட் பேராமீட்டர் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொமோட்டர் ஹோல்டிங்கில் பிளட்ஜ்டு எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்க்கணும். பிளட்ஜ் பார்த்தீங்கன்னா பிளட்ஜ் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஜீரோ. இது வரைக்கும் அவங்க வந்து அவங்களோட ப்ரொமோட்டர் கிட்ட இருக்கிற ஹோல்டிங்ஸ் எதுவுமே அவங்க பிளட்ஜ் பண்ணுறேன்னு அர்த்தம். That is one good thing about the company. இதெல்லாம் ப்ளஸ் பாயிண்ட்ஸ், அட்வான்டேஜஸ் நம்மளுக்கு நம்ம அனலைஸ் பண்ணும்போது இதெல்லாம் ஒரு நல்ல விஷயமா நம்ம நம்மளுக்கு தெரியுது. And next we'll get into analysis. இது பார்க்கும்போது company has delivered good profits இது வரைக்கும் thirty one point four C C A G R over the past last five years. நல்ல விஷயம் இது. ஒரு அஞ்சு வருஷத்தில் வந்து C A G R thirty one point four. அப்புறம் வந்து ஹெல்த்தி டிவிடெண்ட் கொடுத்துட்ருக்காங்க thirty eight point eight percent. அதுவும் ஒரு நல்ல விஷயந்தான். இப்போது கான்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த அதாவது டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாக் வந்து nine point six nine times its book value போயிட்டுருக்கு. அதான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லையா, கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸோட ஓவர் ஓவர் வேல்யூடாக போயிட்டுருக்கு. அதோட அடுத்து நம்ம என்னன்னு பார்க்கலாம். இது ஒரு விஷயம். அப்புறமா வந்து then we'll get into profit loss statement நம்ம பார்க்கலாம். ப்ராஃபிட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டில் நான் ஏற்கனவே ஒரு தடவை சொன்ன மாதிரி நெட் நெட் ப்ராஃபிட்ஸ் நம்ம செக் பண்ணி பார்க்கணும். நெட் ப்ராஃபிட்ஸ் அவங்க எப்படி பண்ணுறாங்க, because after tax ப்ராஃபிட்லாம் அவங்களுக்கு வந்து வந்துட்டு கையில் என்ன வருது அப்படின்றது தான் நம்ம ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கும் பார்த்தீங்கன்னாவே it is increase. After Covid, நம்ம கோவிட் டைமில் விட்டுடலாம். ஏன்னா because நம்ம last three years or four years of analysis எடுத்து பார்த்தோன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வந்து நெட் ப்ராஃபிட் வந்து எயிட் தௌசண்ட் ஆர்டர் இருந்தது. இன்றைக்கி அது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு வந்து thirty seven thousand, which is Drastic increase in the net profits. So profit நல்லா இருக்குன்னா market is good, sir, company is very healthy, நல்ல ஹெல்த்தியாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த அளவுக்கு வந்து they are doing பிஸ்னஸ்னால் இது வந்து ஒரு நல்ல கம்பெனியை நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதனால தான் வந்து ப்ரைஸ் கூட வந்து probably it is steeping high அப்படி இருக்கலாம். நம்ம அந்த கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் வந்து புக் வேல்யூட அதிகமாக போயிட்டு இருக்குன்னா இதனால கூட இருக்கலாம். நல்ல பிஸ்னஸ் பண்ணுறதுனால மார்க்கெட் நல்லா போயிட்டுருக்கு, அதோட வேல்யூ நல்லா போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். Next we can get into balance sheets also. They have a healthy balance sheet, நல்லா இருக்குது. அசட்ஸ்லாம் ஃபிக்ஸட் அசட்ஸ் நிறைய இருக்குது அவங்களுக்கு. Then we'll get into investors ratio பார்க்கலாம். ஃபிஃப்டி ஒன் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர் கையில் இருக்குது. So I'm telling about the round off. அப்புறமா twenty six point seven two F I S கிட்ட இருக்குது, நைன்டீன் வந்து டிஐஎஸ் கிட்ட இருக்குது. ஸோ இதுவே வந்து எஃப்ஐடிஏ கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்துடுச்சு. பப்ளிக் பார்த்தீங்கன்னா only two point seven four percent இருக்குது. இது ஒரு விஷயம். பட் I don't think இது ஒரு பெரிய disadvantage because market is booming like anything. இவங்களோட ப்ரைஸிங் பாருங்கள், we'll see for the last ten years இவங்களோட ப்ரைஸிங் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. We'll look into two thousand eighteen probably. அந்த ஜிஎஸ்டி டைமில் எங்கே இருந்ததுன்னா ஃபோர் செவன்ட்டி செவன் இருந்தது. அண்ட் அகெயின் டியூரிங் கோவிட் ஃபாலில் ஃபோர் ஃபார்ட்டிக்கு வந்து விழுந்தது அந்த நடுவில். அண்ட் ரைட் நோ இந்த market is around thousand nine hundred. So before கோவிடோ after கோவிட்னு எடுத்திங்கன்னா it is almost four hundred percent ப்ராஃபிட்ஸில் இருக்குது. ஃபோர் ஹண்ட்ரட் பர்சன்ட், அதாவது ஃபோர் டைம்ஸ் the price. நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டூ தௌசண்ட் எயிட்டீனில் வாங்கியிருக்கோம், four hundred four hundred fifty rupees அந்த ரேஞ்சுக்கு வாங்கியிருந்தாலும் அதை நம்ம லாங் டேர்மாக வச்சிருந்தாலும் இந்த டைம் இப்போ வந்து நம்மளுக்கு வந்து four hundred into four times ஆயிடுச்சு. Suppose if you bought it for ஒரு தௌசண்ட் ருபீஸ்னால் இப்போ ஃபோர் தௌசண்ட் ஆயிடுச்சு. Ten thousand sorry ten thousand வாங்கினா இப்போ ஃபார்ட்டி தௌசண்ட் ஆயிடுச்சு அந்த மாதிரி. ஸோ ஷேர் மா ஷேர் ப்ரைஸ் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. That is a very good sign of it. And still I hope it will go more because அவங்க பிஸ்னஸ் மாடியூல் நல்லா இருக்கு, நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. பட் ஒரே ஒரு சுச்சுவேஷன் என்னன்னா it's over ரேட்டுன்ற ஒரு கான்செப்ட் மட்டும் அதில் இருக்குது. I don't know how they're going to manage the balance sheets. இந்த கரண்ட் புக் வேல்யூ ஒரு வேலை இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா தென் I think எல்லாமே கொஞ்சம் ப்ராப்பராக நிற்கும்னு தெரியல. கம்பெனியை பொறுத்த வரைக்கும் it is very good, ஃபேண்டாஸ்டிக்காக போயிட்டுருக்கு. We are not recommending this analyst to buy or to sell. நான் எதுவுமே அந்த மாதிரி சொல்லலை. We are just analysing the data points. Data வச்சுட்டு நம்ம அனலைஸ் பண்ணுற அந்த கம்பெனி எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்குது, எந்த அளவுக்கு இது வேர்த்தாக இருக்குது, வெதர் நம்ம இதை பார்க்கறது வந்து அனலைஸ் பண்ணுறது வந்து நீங்கள் கற்றுக்கலாம். எப்படியெல்லாம் அனலைஸ் பண்ணலாம், எந்த மாதிரி பாயிண்ட்ஸில் நீங்கள் வச்சு உங்களுக்கு தெரியாதவங்க பிகினர்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி பாயிண்ட்ஸ்லாம் வச்சுட்டு நம்ம வந்து எப்படி அனலைஸ் பண்ணலாம் கம்பெனின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ மோர் ஓவர் நீங்கள் அடுத்தது வந்து we can get into Google and see Bharti Airtel.
Airtel ஏதாச்சும் ஸ்கேம்ஸ் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. If you are long termer, investment மோடில் போகும்போது ஸ்கேம்ஸ் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, if you find any scams, then அந்த ஸ்கேம்ஸ் வந்து ரியலாக ட்ரூவாக இல்லை இதுவாக நீங்கள் பார்த்துக்கோங்க. எதுவும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி எந்த அளவுக்கும் ஸ்கேம்ஸ் வந்து cracks down on online fraud, but Airtel scam பண்ண மாதிரி எங்கேயும் இல்லை. சம்ம சம்மத வெளியிருந்து வர இதான் நடக்குது, ஸ்கேம்ஸ் தான் இருக்குது, fraud detection. But they are completely into A I. பாருங்கள், A Airtel's A I powered fraud detection அந்தளவுக்கு போயிட்டு இருக்காங்க. ஸ்கேமர்ஸ் வர கால்ஸும் நம்மளுக்கு வந்து கால்ஸ்லேயே வர மாதிரி ஸ்பேம் கால்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க ஐடென்டிஃபை பண்ணுற அளவுக்கு ப்ரொடெக்ஷன்லாம் கொடுத்து இப்போது நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுற அளவுக்கு they're getting to business. So அதுவே நம்மளை வந்து அவங்களோட கிளைண்ட்ஸ் வந்து முடிஞ்ச அளவுக்கு ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன ஒர்க் பண்ண சர்வீஸ் கொடுக்கணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. So it looks very good. Anyway, thank you very much.